ஏன் இந்த திருவண்ணாமலையில் இவ்வளோ விசேஷமாக கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உலகத்தில் முதல்ல தோன்றிய சிவனுடைய கோயில் ராமேஸ்வரத்தில் இருக்க உத்தரகோசமங்கை. அந்த சிவபெருமானுடைய வழிபாடுகள் அங்கே ரொம்ப பிரசித்தியாக இருக்கும். ரொம்ப பழமையான கோயில். ஆனால் அதை விட பழமையான கோவில் சொல்லிட்டு இதை நிரூபிச்சிருக்காங்க. 2000 கோடி பழமையான கோயில். அதே போல் சிவனுடைய பாதம் படிந்தது, அந்த அந்த பாத சுவடு இன்னமும் திருவண்ணாமலையில் அந்த மலையில் இருக்கக்கூடியதை எல்லாரும் பார்ப்பாங்க. டெய்லி அதுக்கு சந்தன காப்பு இட்டு பூக்கள் இட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஸ்தலம் இது. ஸோ இந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கோவிலுக்குள்ளே வந்து 4லேருந்து 6 வழி வாசல்கள் இருக்குது. அதில் வந்து மொத்தம் 27 பிள்ளையார்கள் இருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பிள்ளையார் முருகருக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகர், சரவணன், கார்த்திகேயன் இத்தனை பேர்கள் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய 2 முருகர்களுக்கு வேறு பேர்கள் இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் எல்லா கோவில்கள்லையும் நீங்கள் முதல்ல போகும்போது விநாயக பெருமான் தான் முதல் முதற் கடவுளாக இருப்பாங்க. ஆனால் இந்த திருவண்ணாமலைக்குள்ள கோவிலுக்குள்ளே போகும்போது முதல்ல இருக்கக்கூடிய தெய்வம் வந்து முருகப்பெருமான் இருப்பார். அதுக்கு அடுத்தது தான் விநாயக பெருமான் இருப்பார். ஸோ பல புண்ணியங்கள் நிறைஞ்சது இந்த திருவண்ணாமலை.